ஹாய்ங்க, இது என்னென்னு பார்க்குறீங்கன்னா, இதான் பாலை இலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறையா பக்கம் ரோட்டோரத்தில் இருக்கும், நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு முதல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போது பாலக்கல் போடுவாங்க. இந்த இலையை வச்சு தான், இந்த எண்ணெய் இலையை வச்சு தான் நம்ம சோப்பு செய்ய போகிறோம். இந்த இலையில ஊற வச்சு எண்ணெய் தான் இது. சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சல்பர் போடாமல் நாங்களே தேங்காய் தோட்டத்துலேருந்து எடுத்து காய வச்சு சல்பர் போடாமல் மரச்செக்கில் கொடுத்து ஆட்டி எடுத்து எண்ணெயில் ஊற வச்சுருக்கோம். இந்த எண்ணெயை பாருங்கள், கலரே பாருங்கள், ஒரு நவாப்பழ கலரில் இருக்கும் எண்ணெய். இந்த எண்ணெயை வச்சு தான் நம்ம சோப் செஞ்சிட்ருக்கோம். சோப் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது சோப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மோல்டில் ஊற்றி நம்ம சோப்பு செய்ய போகிறோம். உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த சொரியாசிஸ், வேறு என்ன ஸ்கின் பிரச்சனை இருந்தாலுமே இந்த சோப் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின்னு வந்து உங்களுக்கு இந்த அரிப்பு எந்த இதுவுமே இருக்காது. ஸ்கின்னில் இருக்க பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். உங்களுக்கு இந்த எண்ணெய் மட்டும் எங்களுக்கு தனியாக வேணும்னு கேட்டிங்கனாலுமே எண்ணெய் உங்களுக்கு தனியாக நாங்கள் கொடுக்குறோம். உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். சோப்பு பாருங்க, நம்ம செஞ்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சோப்பு வேணும்னா மறக்காமல் கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலயமா நாங்கள் சோப் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு என்ன ஸ்கின் பிரச்சனை இருந்தாலுமே இந்த சோப் யூஸ் பண்ணுங்கள், சரியாயிரும். இல்லை எண்ணெய் மட்டும் தனியாக வேணாலும் கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணுங்கள். Okay, bye.